ஸோ நிறைய பேருக்கு பலன் வந்து மாறும். ஜூலை மாதம் 16ஆம் தேதி இந்த சூரியன் என்ற கிரகம் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. கடகத்தில் புதன் என்ற கிரகம் ஜூலை மாதம் 18ஆம் தேதி வக்கரம் அடைகிறது. இதையும் தவிர இவங்களுக்கு என்ன குட் நியூஸ்னா, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனி தொடக்கம் வக்ரம். அப்போ சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது போல் நாம் பலனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுல என்ன இவங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது, என்னப்பா மேஷராசிக்காரர் உனக்கு இப்படியெல்லாம் கூட பேச தெரியுமா, இவ்வளவு ஸ்மார்ட்டா பேசுறியே, இவ்வளவு ஸ்வீட்டா பேசுறியே, இத்தனை நாள் நீ எங்கப்பா இருந்த அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாகியஸ்தானாதிபதி சொந்த வீட்டை பார்ப்பதும், அதே பாகியஸ்தான அதிபதி 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தை பார்ப்பதனால் நிறைய மேஷராசிக்காரர்கள் சூரிய சனி என்ற கிரகம் மூணாவது பார்வையால் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் ஏதாவது ஒரு கசப்பான அனுபவம் என்பது ஏற்படும். குறிப்பாக கணவனை இழந்த பெண்கள், கணவனை பிரிந்த பெண்கள், அதே மாதிரி மனைவியை இழந்த ஆண்கள், மனைவியை பிரிந்த ஆண்களுடன் நீங்கள் பழகும் பொழுது அது ஒர்க் விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதில் சுக்கிரன் என்பவர் இங்கு அத்தை, சித்தி, மாமி போன்ற நபர்களையும் குறிக்காட்டுவதனால் அவங்க யாராவது ஏதாவது ஒரு ஆப்ளிகேஷன் கேட்டா கூட. ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஜூலை மாதத்துல என்னென்ன பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் இருக்கு, அதன் மூலம் என்னென்ன பிளஸ் என்னென்ன மைனஸ், பிளஸ்ஸை எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, மைனஸ்ல இருந்து எப்படி நம்மை சேஃப்டி செய்து கொள்வது என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பலன்களை மேலோட்டமா பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகள், காரகத்துவம், பாவகத்துவ அடிப்படையில் நாம் எடுத்து சொல்வது என்பது புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கு ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜூலை மாதத்தில் சனி என்ற கிரகம் ஜூலை 13ஆம் தேதி முதல் வக்கரம் அடைகிறது. ஸோ நிறைய பேருக்கு பலன் வந்து மாறும். ஜூலை மாதம் 16ஆம் தேதி இந்த சூரியன் என்ற கிரகம் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. கடகத்தில் புதன் என்ற கிரகம் ஜூலை மாதம் 18ஆம் தேதி வக்கரம் அடைகிறது. இந்த வக்கரம் என்பது அன்டில் 10th August வரை இருக்கிறது. ஜூலை மாதம் 26ஆம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து குரு சுக்கிர யோகமாக அமர இருக்கிறார். மேலும் ஜூலை மாதத்தின் கடைசியில் மார்ஸ், அதாவது செவ்வாய் அங்காரகன் என்ற கிரகம் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இப்போ நிறைய மாற்றங்கள் இந்த ஜூலை மாதம் இருக்கிறது. இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களது ராசிக்கு நல்ல அனுகூலமான மாற்றமா, ஏற்றமா, இல்லை யாருக்காவது எங்கேயாவது சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்குமா, எங்கே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம். முதலில் மேஷராசியை எடுத்துக்கொள்வோம். மேஷராசியை பொறுத்தவரை ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறது நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டாகவும் ஒரு நெகட்டிவாகவும் ஒரு டிப்ரெஷனாகவும் இருக்கிறது என்று நிறைய பேர் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் இது நாள் வரைக்கும் அந்த மேஷராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கடகராசியில் நீசம் அடைந்திருந்தார். அப்போ ராசியாதிபதி வலு இழந்திருந்தது. சார் பல்பு ஃபியூஸ் போன மாதிரி ஆயிடுச்சு சார், ஒண்ணுமே இல்லை சார், எங்களுக்கு மைனஸ்ல இருக்கு சார் அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அந்த மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிறைய குட் நியூஸ் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். என்னென்ன குட் நியூஸ்னா, முதல்ல ராசியாதிபதி நீசத்திலிருந்து வெளியே வந்து சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஓ செவ்வாய் என்பவர் இங்கு கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் இந்த செவ்வாயுடைய வேகம் கொஞ்சம் குறைந்து கேதுவின் ஆற்றல், ஞானம், விவேகம், புத்திசாலித்தனம் கொஞ்சம் அனுபவ ரீதியாக மெருகேற்றப்படக்கூடிய நபர்களாக இவர் இருந்தாலும், நீசமான செவ்வாய்க்கு கம்பேர் பண்ணா இந்த கேதுவோட கன்ஜெக்ஷன்ல இருக்கிற மார்ஸ் is far better. இதையும் தவிர இவங்களுக்கு என்ன குட் நியூஸ்னா, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனி தொடக்கம் வக்ரம். அப்போ சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது போல் நாம் பலனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுல என்ன இவங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இவர்களுக்கு அந்த சாட்டன், அதாவது அந்த ஏழரை சனியின் பாதிப்பு முதலில் இருக்காது. நீசமடைந்திருந்த இந்த செவ்வாய் என்பவர் இப்பொழுது பஞ்சமஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார், நட்பு வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இது ரெண்டுமே இவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். இதனால் கொஞ்சம் இவர்கள் வேகமாகவும் விவேகமாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் என்ற கிரகம் கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதுமே ஆட்சியாக இருக்கிறது. இப்ப 2ஆம் இடம்ங்கிறது இங்க தனம், குடும்பம், வாக்கு. இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்கள் பாக்கெட்ல கொஞ்சம் பணம் வச்சு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, நிறைய வாங்கின கடனை திருப்பி அடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது.
நிறைய மேஷராசிக்காரர்கள் வழக்கமா பேசுவது போல் ஒரு வேகம் இல்லாமல் கொஞ்சம் விவேகமாகவும் ஸ்வீட்டாகவும் சாஃப்டாகவும் அட்ராக்டிவாகவும் கேட்பவர்களை வசீகரிக்கக்கூடிய விதத்தில் ஒரு பேச்சாற்றலை வெளிப்படுத்துவார்கள். என்னப்பா மேஷராசிக்காரர், உனக்கு இப்படியெல்லாம் கூட பேச தெரியுமா, இவ்வளவு ஸ்மார்ட்டா பேசுறியே, இவ்வளவு ஸ்வீட்டா பேசுறியே, இத்தனை நாள் நீ எங்கப்பா இருந்த அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த வார்த்தைகள் ஒரு மெலடி போல், ஒரு கவிதை போல், மயிலிறகால் வருடுவது போல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இனம் தெரியாத ஒரு குஷி, ஒரு கவர்ச்சி, ஒரு அட்ராக்ஷன் இவர்களிடம் காணப்படும். இப்போ ரெண்டாம் இடம் வந்து இவர்களுக்கு பூரணமாக சுபமாக இருக்கிறது. மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு இங்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டை பார்ப்பதனால் பாக்கியம் அபிவிருத்தி என்பது இவர்களுக்கு மேலும் ஏற்படும். மேலும் இங்கு லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியின் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு உயர்வான சேர்க்கையாக சிவராஜ யோகமாக, அதுவும் மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. இப்போ பஞ்சமாதிபதி அப்படிங்கிறது வந்து இங்கு சூரியன், புத்திரகாரகன், அரசாங்கத்தை குறிகாட்டக்கூடிய கிரகம். ஒரு ஜாதகத்துல சம்பாத்திய காரகனுமே சூரியன் தான். இப்ப இந்த சம்பாத்திய காரகனும் மேலும் பாக்யாதிபதியும் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்து பாக்யஸ்தானத்தை பார்க்கிறது. ஆஹா, கேட்பதற்கே எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது. சூரியன் வந்து இவர்களுக்கு புத்திர காரகனாகவும் வருகிறார். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி, ரொம்ப நாளா ஒரு மாதிரி ரஃப்பாகவும் டஃப்பாகவும் கோபமாகவும் சொல்ற பேச்சை கேட்காதது போல் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் கூட கொஞ்சம் சாஃப்டாக, மௌனமாக, புத்திசாலித்தனமாக, விவேகமாக வெளியூர்களுக்கு போகக்கூடிய நபர்களாக, அது கல்வியாக இருக்கலாம், அல்ல வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம், சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நபர்களாக அனைத்து விஷயங்களுமே இவர்களுக்கு ஏற்படும். மேலும் இந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் கடகத்துக்கு வந்தாலும் இங்கு ஒரு அசுப கிரகம் கேந்திரஸ்தானத்தில் வந்து அமர்வது அப்படிங்கிறது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதையும் தவிர இவர்களுக்கு வந்து அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய அப்பாயின்மெண்ட், பேமெண்ட் போன்ற விஷயங்கள் அனைத்துமே இவர்களுக்கு ஏற்படும். வெற்றி ஸ்தானாதிபதி புதன் நாலாம் வீட்டில் வந்து அமர்ந்தாலும், இவரே இங்கு ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வந்தாலும், பின்னாளில் இது சூரிய புத ஆதிபத்தியமாக வந்து புதன் அந்த இடத்தில் வக்கரம் அடைந்திருந்தாலும் இவர்களுடைய இடம், பூமி, வாகனங்கள் இல்லைன்னா ஃபேக்டரி, அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு சுப கடன், ஒரு ஆரோக்கியமான கடன் வாங்க வேண்டிய அமைப்பு என்பதும், அதன் மூலம் மேலும் மேலும் அபிவிருத்தி என்பதும் வியாபார முன்னேற்றம் என்பதும் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பு. இப்போ தனம், குடும்பம், வாக்கு, வெற்றி, அதையும் தவிர சுகஸ்தானம், புத்திரஸ்தானம், இவை அனைத்துமே இவர்களுக்கு பலம் பெறுகிறது, வலு பெறுகிறது.
இப்போ ராசியாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் கேதுவுடன் சேர்ந்திருக்கும் பொழுது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிதாக ரிஸ்க் எடுக்காமல் இது நாள் வரை இவர்கள் எவ்வாறு பயணித்தார்களோ அவ்வாறே போவது புத்திசாலித்தனம். புதுசா ஒரு ஸ்கூல் மாத்துறேன், காலேஜ் மாத்துறேன், யூனிவர்சிட்டி மாத்துறேன், வெளிநாட்டுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி ரிஸ்க் எடுக்காமல் இருப்பது இவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தும். இங்கு ராசியாதிபதி ராசிக்கு 7ஆம் இடம், அதாவது இங்கு ராசியாதிபதி தான் எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு 7ஆம் இடம், அதாவது 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை ராசியாதிபதி நேர்முகமாக பார்ப்பதும், லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு என்பவர் இவர்களுக்கு நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார். ஏன் அப்படின்னா இந்த ராகுக்கு ராசியாதிபதியின் பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும் குருவின் பார்வையும் வந்து அமர்கிறது. அப்போ அங்க குருங்கிறவர் வந்து இந்த ராகு என்பவர் நெகட்டிவான ஒரு பலனை கொடுக்காமல் பாசிட்டிவான பலனை கொடுப்பதற்கு கண்டிப்பாக அருள் புரியக்கூடிய நபராக இருப்பார். 6ஆம் இடத்தை வைத்து பார்க்கும் பொழுது இவர்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல் கொஞ்சம் சின்ன சின்ன கடன்கள் என்பது வாங்க வேண்டியது இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேஷராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கும் பொழுது லைஃப் பார்ட்னர் மூலமாகவும் பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாகவும் லாபம், அதையும் தவிர உத்தியோகம், வருமானம், வேலை வாய்ப்பு, ஆர்டர்ஸ் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதனால பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, பிரிவினை, ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல பாசிட்டிவ் சிம்டம், ஒரு சந்தோஷமா இருக்கிறது, சிரிச்சு பேசக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதையும் தவிர இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் வருவது என்பதும், அஷ்டமாதிபதி கேதுவுடன் சேரும் பொழுது இந்த கேது என்பவர் தன்னுடன் எந்த கிரகம் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் வீரியத்தை குறைத்து விடுவார். அப்போ ஒரு விதத்துல பார்த்தா நமக்கு வர வேண்டிய அந்த நெகட்டிவ் அப்படிங்கிறதுனுடைய பலன் குறையும் என்று எடுத்துக்கொள்ளலாம். பாக்யஸ்தானாதிபதி சொந்த வீட்டை பார்ப்பதும், அதே பாக்யஸ்தான அதிபதி 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தை பார்ப்பதனால் நிறைய மேஷராசிக்காரர்கள், சார் நான் திருமணத்துக்காக காத்திருக்கிறேன், ஒரு வரனுக்காக காத்திருக்கிறேன் என்று ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த திருமண வரன் என்பது கண்டிப்பாக கண்ணில் காமிக்கும். அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தொடங்கிவிடலாம். இங்கு 10ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் வக்ரம் என்பதை நாம் 10ஆம் அதிபதி 11ஆம் இடம் என்ற கணக்கில் பலனை எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக அந்த தொழில் ரீதியான ஒரு டெவலப்மெண்ட் என்பது ஏற்படும். இதையும் தவிர இவர்களுக்கு அந்த ஏழரை சனியின் தாக்கம் என்பது வெகுவாக குறையும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்ஸ். இதுல நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னா என்ன என்பதையும் கொஞ்சம் நாம் பார்க்க வேண்டும்.
12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகம் மூணாவது பார்வையால் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் ஏதாவது ஒரு கசப்பான அனுபவம் என்பது ஏற்படும். குறிப்பாக கணவனை இழந்த பெண்கள், கணவனை பிரிந்த பெண்கள், அதே மாதிரி மனைவியை இழந்த ஆண்கள், மனைவியை பிரிந்த ஆண்களுடன் நீங்கள் பழகும் பொழுது அது ஒர்க் விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதில் சுக்கிரன் என்பவர் இங்கு அத்தை, சித்தி, மாமி போன்ற நபர்களையும் குறிக்காட்டுவதனால் அவங்க யாராவது ஏதாவது ஒரு ஆப்ளிகேஷன் கேட்டா கூட செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நன்றாக யோசித்து நீங்கள் பதில் சொல்வது புத்திசாலித்தனம். இதையும் தவிர 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டம பார்வையாக 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். அப்போ 12ஆம் இடம்ங்கிறது பாதங்களை குறிகாட்டுகிறது. அப்போ இந்த காலில் எலும்புல அடிபடாம எங்கேயாவது போகும் பொழுது வரும் பொழுது வாக்கிங் போகும்போது ஜிம்முக்கு போகும் பொழுதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் உங்களை பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் பார்த்து கொள்ள வேண்டும். சில சமயம் அந்த கால்சியம் போன்ற விஷயங்கள், அந்த சத்து கால்சியம் ஸ்ட்ரென்த்து உடம்புல ஏதாவது ஒரு டிஃபெக்ட் ஏற்படும். சனி என்ற கிரகம் இங்கு உங்களிடம் வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப் நபர்களை குறிகாட்டுவதனால் கொஞ்சம் நீங்க உங்க ஸ்டாஃப்ட உங்களை மீறி எதுவும் பேசாம அவங்களை கோபப்படுத்தாமல் அவங்களை டென்ஷன் படுத்தாமல் சாந்தமாக பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். இப்போ ஓவராலாக பார்க்கும் பொழுது நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்ன்னு தேடி எடுத்தா ஒரு 2-3 பாயிண்ட் தான் இருக்கு. நிறைய பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கு. மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செவ்வாய் சனி பார்வை, இதற்கு மட்டும் நீங்கள் சனிக்கிழமைகளில் நரசிம்மரை வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.